FJ கத்துன பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறமேட்டு வி- நம்மளுடைய விக்ரமும் ஆதிரையும் உட்காந்து வந்து சப்போர்ட் பண்ணாங்க. இது எழுபத்தி மூணாவது நாள் மத்தியானம் நடந்த சம்பவம், ஓகேவா? அப்புறம் தான் சில பேருக்கு தெரியும். அப்போ வந்து FJ வந்து கேட்டு இருக்கும்போது ஆதிரை வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு பசிக்குது, நீ சாப்பிட வரலையான்னு கேட்டால் இவன் சாப்பிட வரலன்ட்டு அப்புறம் அவன் கிளம்பி போயிட்டா. அதுக்கப்புறம் விக்ரம் வந்து சாப்பிட பசிக்கிறதுக்குன்னு சொல்லி அவரும் கிளம்பிட்டாப்புல. கிளம்பி முடிச்சோடனே அரோரா வந்து பக்கத்தில் உட்காந்தான். அவன் தான் சாப்பிட்றேன்னு சொல்கிறான்ல, அப்புறமேட்டு ஏன் அவளை போட்டு டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி. இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னா, போன ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கமருதீன் கூட இருக்கும்போது அதை பண்ணிட்டு இருந்துச்சு. அப்புறம் ஒரு மொதல் ரெண்டு மூணு வாரத்தில் இருக்கும்போது துஷார் கூட இருக்கும்போது அதை பண்ணிட்டு இருந்தது. துஷார் கூட இருக்கும்போதெல்லாம் அரோரா அஞ்சு வாரத்துக்கு என்ன பண்ணுச்சுன்னே தெரியாது. அவங்க பாட்டு ஜாலியாக இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து கேம் ப்ளே பண்ணுது. பட் ஆனால் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, டேய் FJ காதில் பேசுகிறான், ஏதாவது FJ காதில் பேசுகிறா, FJ நீ என்ன பண்ணுற, ஆதிரையை சாப்பாடு இங்கே வந்து நம்ம அவங்க வந்து ஆதிரையை வந்து தூரத்தில் உட்காந்துருக்கா, இவன் வந்து சோஃபாவில் உட்காந்துருக்கான், அரோராவும் எஃப்ஜேவும் வந்து பக்கத்து பக்கத்தில் சோஃபாவில் உட்காந்துருக்காங்க. நீ என்ன பண்ணுற, அவளை வெறுப்பேற்றணும்னா நீ அவளை சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து இங்கே உட்கார, இங்கே உட்காந்து சாப்பிடு, அப்போ தான் அவள் வெறுப்பாவா அப்படிங்கிற மாதிரி ஆதிரை பற்றி அரோரா வந்து FJ காதை கடிக்கிறான். அவன் உடனே சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு இது மாதிரி விஷயம் வந்தால் சிரிப்பு வந்துடும்ல. ஆதிரை நீ என்ன தெரியுமா பண்ணுற, FJ சொல்கிறதா இவ சொல்கிறா, அப்படி FJ சொல்கிறதா FJ சொல்கிற விஷயத்த வந்து அரோரா சொல்கிறா கேளுன்னு சொன்னோடனே அரோரா சொல்கிறான், சிரிச்சுக்கிட்டே சொல்கிறா, இது மாதிரி வந்து சாப்பிட்றத சாப்பாடை கொண்டு வந்து இங்கே கொடுக்குறதாமா அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு டைம் இல்லை, நானாக கொண்டு வந்து கொடுக்கலன்னு ஆதிரை சொல்லிட்டான். ஸோ அரோரா வந்து என்ன பண்ணியிருக்கான்னா, அவள் வந்து எஃப்ஜேவுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கையாக நெத்தியில் திலகமிட்டு அதே மாதிரி தலையில் வந்து மஞ்சள் தண்ணி தொளிச்சிட்டு கீழே நீ கீழே கும்மிடா டபான்னு வெட்டி தள்ளிடலான்னு சொல்லி பலியாடா வந்து அரோரா யூஸ் பண்ணிட்டு இருக்கிறா. அது இந்த பயபுள்ளைக்கு தெரியாதான்னு தெரியல, சிரிச்ச மேனிக்கே உட்காந்துட்டு இருக்கான். சிரிச்ச மேனிக்கே சாவறது பையன் தெரியுமா, ஒரு படம் இருக்குது, பழைய படம், அந்த படம்லாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. மீண்டும் மீண்டும் காதல் கதைன்னு ஒரு படம். அந்த ஊரில் வந்து ஒருத்தன் எப்போ பார்த்தாலும் சிரிச்சுனே இருப்பானா, செத்துருவான். செத்த பிறகும் சிரிச்சுட்டே செத்துருவான். ஸோ அது ஊரே வந்து பார்த்தீங்கன்னா அவன் சாவில் போய் உட்காந்துட்டு என்ன சொல்கிறது, சிரிச்சுட்டே உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி இந்த பைபிளில் சிரிச்சுக்கிட்டே தான் இந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ள வந்து துரத்த போகிறா போல. ஏன்னா அரோரா கூட சுற்றிட்டு இருந்தவனும் வெளியே போயிடுவான், FJ கூட சுற்றிட்டு இருந்த பொண்ணுங்களும் வெளியே போயிருச்சு. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேர் இருக்காங்கன்னா யாரோட பவர் ஜாஸ்தி, எஃப்ஜேவோட பவர் ஜாஸ்தியா இல்லை வந்து அரோராவுடைய பவர் ஜாஸ்தியாங்கிறத பார்க்கணும். அதாவது வெளியே தள்ளுறது, கண்டஸ்டண்ட்டை வெளியே தள்ளுற, ஆண்கள் கண்டஸ்டண்ட்டை வெளியே தள்ளுறது அரோரா வந்து புத்திசாலியா இல்லை வந்து பெண்கள் கண்டஸ்டண்ட்டை வெளியே வெளியே அனுப்புகிற FJ வந்து புத்திசாலியா அப்படிங்கிறது இந்த வாரம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சுற்றுறத வச்சு கண்டுபிடிக்க முடியும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் மேக்ஸிமம் போகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருந்தால் கூட அரோரா தப்பிச்சிருவா, FJ த FJ மாட்டிப்பான் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. ஏன்னா அதுக்கான விசிபிலிட்டி தான் எஃப்ஜேக்கு வந்து சரியான எமோஷ்னலாக வீக் ஆகிற விஷயங்களை அந்த பையனே தனக்கு பண்ணிக்கிறான் மற்றவங்க பண்ணுறதை விட. எனக்கு அதுதான் அந்த பையன் மேலே வந்து மிகப்பெரிய ஒரு நெகட்டிவான ஒரு வைப் வரதுக்கு உண்டான காரணமாக நினைக்கிறேன். நீ என்ன கேம் நல்ல பிளேயர் கிடையாது, நிறைய வன்மத்தை வந்து கொட்டுறான், தேவையில்லாமல் டென்ஷன் ஆக்க ஆக்குறான், நிறைய பேர் யூஸ் பண்ணுற வார்த்தை பொறுக்கி மாதிரி பேசுகிறான், இதெல்லாம் ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கத்து இருக்கட்டும். ஆனால் அதையும் தாண்டி சில விஷயங்கள் வந்து அவங்ககிட்ட இருக்குது, நல்ல திறமை இருக்குது, பாட்டு பாடுறான், பீட் பாக்ஸ் ஒழுங்காக அவன் தான் பண்ணுறான், அவன் தான் மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கான், இதெல்லாம் நிறைய விஷயங்கள் பண்ணுறான். ஆனால் இதையும் தாண்டி அந்த பையன் பண்ண வேண்டிய நிறைய விஷயங்களுக்கு அதை ஏன் செய்ய மாட்டேங்கிறான் அப்படிங்கிறது எனக்கு புரியல. கொஞ்சம் புரிதல் இருக்கணும்.
ஆனால் இன்னொரு விஷயம் இருக்குதுங்க, தொடர்ந்து எழுபது நாட்களுக்கு மேலே எழுபத்தி மூணு நாள் ஆகுது. நீங்கள் வந்து எந்த அட்மாஸ்பியர் இல்லாமல் வெறும் எமோஷ்னல் மட்டுமே வச்சுக்கிட்டு தான், எமோஷ்னல் மட்டும் தான் உங்களுக்கு ஒரே கிரிப்பு. அந்த கிரிப்பை வச்சு மட்டும் தான் அந்த பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே இருக்க முடியும். அதுக்குள்ளே தான் விளையாட்டே நடக்கும். ஏன் வந்து டெக்னாலஜிலாம் நம்மகிட்ட வந்து பிடுங்கிட்டு வெறும் வந்து இருக்கிற ஆட்களை மட்டும் பார்த்துருக்குன்னா, மனுஷங்களை மிஷினாக மாற்றுறது தான் இந்த பிக் பாஸ் ஹவுஸ். ஸோ ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு மொபைல் ஃபோன் மாதிரி, ஒவ்வொரு மெஷின் மாதிரி. அவனோட மைண்டுக்குள்ளே அந்த ஃபோனுக்குள்ளே எவ்வளோ மெமரி இருக்கோ அதை வச்சு தான் நம்ம புரிஞ்சிக்க முடியும். பிக் பாஸ் ஹவுஸ்க்குள்ளே ஒருத்தர்கிட்ட போய் உட்காந்து பேசுகிறாங்கன்னா அவங்ககிட்ட இருக்கிற டேட்டாஸு எவ்வளோ கொடுக்க முடியும்னா அதை வந்து எடுத்துக்க முடியும். நம்ம ஃபோன்னா இப்போ ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு ஃபோன் அந்த பிக் பாஸ் ஹவுஸ்க்குள்ளே இருந்துச்சு ஒரு ஆள் கையில் அப்படின்னா எவனுமே எந்த வேலையும் பார்க்க மாட்டான். ஆளாளுக்கு மூலைக்கு உட்காந்துட்டு ஃபோனுக்குள்ளேயே நெட்டில் படம் பார்த்துட்டு படம் பார்த்து தூங்கிடுவான். ஆனால் அந்த டெக்னாலஜின்னு ஒன்று இல்லை, என்டர்டெயின்மெண்ட் ஒரு விஷயத்தை தடுத்ததுனால இங்கே இருக்கிற மனிதர்கள் தான் என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிறனால எமோஷ்னலாக வீக்காக தான் இருப்பாங்க. அந்த வீக்னஸ் வந்து இந்த மாதிரி சில மொமெண்ட்டில் வந்து வெளியே வருது. சம்மந்தம் இல்லாத சில இடத்துல வெளியே வரதான் எஃப்ஜேவோட வீக் பாயிண்ட்டாக இருக்குது. அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறது வந்து அரோரா யூஸ் பண்ணிப்பான்னு நினைக்கிறேன். அரோரா வந்து அடுத்தவங்களை வந்து டென்ஷன் ஆக்குற வேலையை தான் பண்ணுது. எப்படி பார்வதி கூட வந்து கமருதீன் வந்து உணர்ச்சி வசப்பட வைக்கிற வேலையை பண்ணாலும் அதே மாதிரி எஃப்ஜே வந்து ஆதிரி கூட வந்து உணர்ச்சி வசப்பட வேண்டிய வேலையை வந்து பண்ணுது. ஆனால் வந்து சட்டிலாக பண்ணுது. ஏன்னா ஆதிரை க்ளோஸாக இருக்கா அப்படிங்கிறனால கொஞ்சம் சட்டிலாக பண்ணுது. எனக்கு தெரிஞ்சு ஒன்று ஆதிரை வெளியே போயிடுவான்னு நினைக்கிறேன் இந்த வாரம். அரோரா வந்து தொங்கிட்டு இருக்கால, அப்போ ஆதிரை வெளியே போகணும், இல்லை எஃப்ஜே வெளியே போகணும். ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தன் வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவங்க இப்படி உணர்ச்சிவசப்பட்டிருந்தாங்கன்னா உண்மையாக நிஜமாலுமே வெளியே போக வேண்டிய சாண்ட்ரா உள்ளே உட்காந்துப்பாங்க, எஃப்ஜே வெளியே தள்ளிடுவாங்க, இல்லை ஆதிரை வெளியே தள்ளிடுவாங்க. அதான் நடக்க போகுது அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. உங்களுடைய கணிப்பு எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட்ல எழுதுங்க. இன்னும் நிறைய பேசலாம். நன்றி, வணக்கம்.